பெண் தெய்வம் வீட்டில் இருக்கிற பத்து அறிகுறிகளுங்க. நம்ம மேலே வர்ற சாமி, நம்மளை காக்கிற சாமி நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? முதல்ல சாமி வீட்டில் வந்து தங்குமா, வீட்டில் நம்ம கூட ஆளோட ஆளாக இருக்குமா அப்படின்னா இருக்கும். நிறைய இடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு அதை பற்றிய ஒரு சில அறிகுறிகளை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு எல்லை இருக்குன்னா, குலதெய்வ எல்லை இருக்குது அப்படின்னா அந்த எல்லையில பெண் தெய்வம் எந்த தெய்வம் பேசலாட்டினாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு பெண் தெய்வம் பேசிடும். அந்த பெண் தெய்வம் எல்லாத்தையும் வழி நடத்தும். சரி செய்ய முடியாத பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கொடுக்க வழிமுறைகளை காட்டி கொடுக்கும் அந்த வாகனங்களுக்கு, அந்த குலமக்களுக்கு. அப்படி இருக்கிற பெண் தெய்வம் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற சாமி நம்ம கூட பேசும், கனவுல பேசும். சரி, எல்லாத்தையும் பேசும். எப்படி? எது நடக்குது, எது நடக்குது, எது நடக்க போகுது, நமக்கு வரப்போற ஆபத்து என்ன, இவர்களுடைய முகங்கள் எல்லாத்தையும் அந்த சாமி அந்த சாமியாடிக்கு அந்த வீட்டில் இருக்கிற மக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த பெண் தெய்வம் விரும்புறத ஆசையோட அந்த மக்களுக்கு வாய் விட்டு கேட்கும். ஒரு பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த பெண் தெய்வம் விரும்புகிற படையலா இருக்கட்டும், அந்த பெண் தெய்வம் அணிகிற ஆபரணமா இருக்கட்டும், அந்த பெண் தெய்வம் உடுத்துற ப பட்டா இருக்கட்டும், அந்த பெண் தெய்வம் அணிகிற மூக்குத்தியா, தோடா, கொலுசா, தண்டையா, சேலையா, பட்டு துணியா, அந்த பெண் தெய்வங்களுக்கு ஏற்ப ஆடைகளா எதுவாக இருந்தாலும் அந்த சாமி அந்த மக்கள்கிட்ட கேட்கும். இது ரெண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த பெண் தெய்வம் இருக்கிற வீட்டில் அழகான சவணங்களும் அசரீரி வாக்குகளும் அருளாளர் பெருமக்களின் வருகையும் அந்த இடத்துல தங்கு தடையின்றி கேட்கும். அந்த தெய்வம் இருக்கு அப்படின்னு யாரு வெளியே இருந்து உள்ள வந்தாலும் அந்த மக்களால உணர முடியும். சரி, இது மூன்றாவது அறிகுறி. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா, செய்யக்கூடாத செயலை செஞ்சிட்டோம், அந்த பெண் தெய்வத்துக்கு சேராத ஒரு செயலை அந்த எல்லையில செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஒவ்வாமைய, எப்படி அந்த சாமியாடிக்கோ அல்லது அந்த வீட்லயோ ஒரு சில தவறான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். இது சேராது, இது ஆகாது, இது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிகழ்வுகளை அந்த சாமி அந்த எல்லையில காட்டி கொடுக்கும், அந்த வீட்டுல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது அறிகுறி என்ன? என் சாமி அந்த வீட்டுல இருக்கு அப்படின்னா அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தவறானவங்க யார் உள்ள வந்தாலும் வந்தவங்க தவறான எண்ணத்துல வந்திருக்காங்க, தவறான நோக்கத்துல வந்திருக்காங்க. அவர்கள் கொண்டு வந்த பொருள் முதற்கொண்டு அவர்கள் வரப்போற அந்த ஆபத்து முதற்கொண்டு காட்டி கொடுத்துரும். தாம் பிள்ளையா இருந்தாலும் அனும அனுமதிச்சிடும், உள்ள அனுமதிச்சிடும். ஆனா அதற்கு அதனால உண்டாகிற விளைவுகளை தாங்குற சக்தி, அதை எதிர்த்து அதை அதுல இருந்து மீண்டு வர்ற சக்தியை அந்த வீட்டுக்கு கொடுக்கும். ஆனா முன்கூட்டியே தனக்கு வரப்போற ஆபத்துகளை, தவறானவர்களின் வருகைய, தவறானவர்கள் வந்து செய்த செயலை அந்த சாமி காட்டி கொடுத்துரும். சரிங்க, இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி இருக்கிற வீடு எப்படி ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையில பசின்னு வந்தவங்களுக்கு பசியை போக்கி கொடுக்கிற அந்த சாமி இருந்து அந்த மக்களை, அந்த அந்த சாமியை வணங்க வர்ற மக்களுக்கு எப்படி வாக்கு சொல்றது முதற்கொண்டு, அந்த மக்களின் குறைகளை தீர்க்கிற முதற்கொண்டு எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்கிற நீதிமன்றமா அந்த பெண் தெய்வம் இருக்கிற வீடு அமையும். அந்த வீட்டில இருந்து வர்ற சொல் பலிக்கும், அந்த வாக்கு பலிதமாகும், அந்த வீட்டை தேடி மக்க சனங்க தேடி வரும். இது ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த பெண் தெய்வம் இருக்கிற எல்லை, வளர்ந்த கதை, பிறந்த கதை, அதனுடைய வரலாறு, இந்த நிலைகளை சரி பண்ணக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் எந்த சாமி அந்த மேல அந்த பெண்மணி மேல வருதோ அந்த பெண்மணி மூலமாக வழி நடத்தும், கைபிடிச்சு கூட்டு வரும். இதுக்கு இதை செய்ய, இதுக்கு இது மருந்து, இந்த இதுக்கு இது வைத்தியம் அப்படிங்கிற தீர்வுகளை மூலிகை மூலமாக, அதே சமயம் வீட்டுல இருக்கிற உணவு பொருட்கள் மூலமாக, திருஷ்டி பொருட்கள் மூலமாக நம்மளை நாமே சரி பண்ணும் அனைத்து சாங்கியங்களையும் கற்றுக் கொடுக்கும். சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன? பெண் தெய்வம் வீட்டுல இருக்கு அப்படின்னா ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இரவு நேரங்கள்ல அந்த பெண் தெய்வங்களை உணர முடியும். நடக்கிறது, சிரிக்கிறது, அழுகிறது, அந்த தெய்வத்தோட மனநிலை, அந்த தெய்வம் நம்மளை பாதுகாக்கிற இது அனைத்தையும் நம்மளால உணரச் செய்யும். சரி, எட்டாவது அறிகுறி என்ன? பெண் தெய்வம் வீட்டுல இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல சுமங்கலி பாக்கியமும் சரி, அதே சமயம் வாரிசு விருத்தியும் சரி, அதே சமயம் அந்த மக்கள் அந்த எல்லையில் இருக்க குழந்தைகள் முதல் பெரியோர்களின் மகிழ்ச்சியும் வருகையும் அழகான அந்த ஒரு நிகழ்வு அந்த இடத்துல. ஆதி காலத்துல அந்த முன்னோர்கள் இருந்தாங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? ஆளாளுக்கு ஒன்றை சொல்லி கெட்டதுக்கு இது இது போன்ற விஷயங்களுக்கு கலந்து கலந்து உரையாடி பேசி அந்த கலகலகலன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது போன்ற தோற்றத்தை அந்த சாமி இருக்கிற எல்லையில வீட்டுல வெளிப்படுத்தும். அது அந்த பெண் தெய்வம் வெளிப்படுத்தும். சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன? என் வீட்டுல என் பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா ஒன்பதாவது அறிகுறி, தன்னுடைய உடன் தெய்வங்களை அழைச்சு வரும். தன்னுடைய அண்ணன், தன்னுடைய அக்கா, தன்னுடைய தங்க, தன்னுடைய அந்த உடன் தெய்வ எல்லைகளை, எல்லையில இருக்க சாமியோட அந்த தோற்றத்தையும் அந்த சாமிகளோட வருகையும் அந்த வீட்டுல காட்டி கொடுக்கும். அண்ணன் அழைச்சு வரும், தங்கி தங்கையை அழைச்சு வரும். அந்த சாமினா அந்த ஒரு சாமி மட்டும் அங்க இருக்கிற அறிகுறியை காட்டிடாது. அந்த தெய்வத்துக்கு உடன்பட்ட அனைத்து தெய்வங்களுடைய அம்சங்களையும் சக்திகளையும் அதனுடைய தோற்றங்களையும் உருவங்களையும் அந்த எல்லையில அந்த வீட்டுல காட்டி கொடுக்கும். சரிங்க, பத்தாவது அறிகுறி என்ன? பெண் தெய்வம் வீட்டுல இருக்கிற பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்போதுமே அந்த வீடு எப்படி தீய வினைகளை எதிர்த்து சண்டையிடுற வல்லமை பெற்ற ஒரு மிகப்பெரிய சக்தியா உருவெடுக்கும். அந்த சாமி இருக்கிற வீட்டுல சாதாரணமா போய் இது போன்றது தீய வினைகள், பில்லி சூனியம் செய்வினை ஏவல் அதெல்லாம் செஞ்சிட முடியாது. அந்த சாமி எப்படின்னா வீட்டு வாசல்ல நின்று அந்த எல்லையில இருக்க மக்களை காத்து கொடுக்கும். தீய செய்வினையாக இருந்தாலும் ஏவலாக இருந்தாலும் அதை திருப்பி அடிச்சு தா மக்களை காத்து கொடுக்கும். முதல்ல பாதுகாவலனா இருக்கும், அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு கவசமா இருக்கும். அந்த வீட்டுக்கு வரப்போற நோயாக இருந்தாலும் பிணியாக இருந்தாலும் தீய வினையாக இருந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து அதை சரி செய்து அந்த மக்களை அழகா பாதுகாக்கும். அந்த சாமி இருக்கிற இடம் இருக்குல்ல, ஒரு பௌர்ணமி வெளிச்சம் போன்று ஒரு அழகான ஒரு தோற்றத்தையும் வாசங்களையும் நிகழ்வுகளையும் அந்த இடத்துல அந்த வீடு அப்படியே உதயம் உதயமாகிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே ஒரு பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா நான் சொன்ன இந்த எல்லா அறிகுறிகளும் அந்த இடத்துல தென்படும். இது இல்லாம ஒரு சில அற்புதமான சக்தி வாய்ந்த நிகழ்வுகள்லாம் அந்த இடத்துல நமக்கே பிரமிப்பா இருக்கும். நம்ம சாமி நம்ம கூட இவ்வளவு அழகா நம்மளை பாதுகாக்குதேங்கிற ஒரு மன மகிழ்வை நம்பிக்கையை கொடுக்கும். அதன் மூலமா அந்த தெய்வத்தை கட்டி காக்கிற தெம்ப கொண்டு அணைச்சு வர்ற அந்த சக்திகளையும் யுக்திகளையும் அந்த சாமி அந்த மக்களுக்கு கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் அன்பர்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், அந்த சாமி நம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா ஆலயம் போன்று சுத்தபத்தமாக அந்த தெய்வத்துக்கு தேவையான பூச புனஸ்காரங்களை, தெய்வத்துக்கு தேவையான மரியாதை மாலை மரியாதைகளை நாம தங்கு தடையின்றி இருக்கிற வறுமையாக இருந்தாலும் இருக்கிற கூழா இருந்தாலும் அந்த சாமிக்கு எச்சில் படாம தூய்மையா அந்த இடத்துல வச்சுட்டு நாம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சாமி பரிபூரணமா அந்த எல்லையில நிற்கும், குடி விளங்க செய்யுங்கிறது இந்த பதிவின் மூலமா நினைவு கூறி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.